அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரால் அருளப்பெற்ற ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். முக்தா முகுர்விதததி வதனே முராரேஹ ப்ரேமத்ரபா ப்ரணிஹிதானி கதாகதானி மாலாத்ருசோர்மதுகரீவ மஹோத்பலே யா ஸாமே ச்ரியம் திசது ஸாகர ஸம்பவாயா. முக்தா முகுஹு விதததி வதனே முராரே ப்ரேமத்ரபா ப்ரணிஹிதானி கதாகதானி மாலாத்ருசோர் மதுகரீவ மஹோத்பலே யா ஸாமே ச்ரியம் திசது ஸாகர சம்பவாயாஹ. முக்தா முகுர்விதததி வதனே முராரே ப்ரேமத்ரபா ப்ரணிஹிதானி கதாகதானி மாலாத்ருஷோர்மதுகரீவ மஹோத்பலே யா ஸாமே ச்ரியம் திசது ஸாகர ஸம்பவாயாஹ. இதன் பொருள், ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் கண்களை பார்க்கும்போது நீலோத்பல மலரில் தேனை உண்ண வரும் பொன் வண்டுகளே நினைவிற்கு வருகின்றன. பெரிய நீலோத்பல மலர் போல காட்சியளிக்கும் பகவானின் திருமுகத்தை நோக்கி தேவியினுடைய கண்கள் ஆசையோடு செல்வதும் வெட்கத்துடன் திரும்புவதுமாக இருக்கின்றன. பாற்கடலில் தோன்றிய அன்னை ஸ்ரீ லக்ஷ்மி தேவி ஸ்ரீ மகாவிஷ்ணுவையே பார்த்து கொண்டிருக்கும் அருட்கண்கள் என்னையும் பார்க்கட்டும், எனக்கும் செல்வத்தை வாரி வழங்கட்டும் என வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.